Welcome to our channel. அழகான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு தோட்டத்து வீடு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் மார்க் பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த ப்ராஜெக்ட் ஏரியாவை சுற்றி விவசாய நிலங்களும் தோட்டங்களும் இருக்குது அப்படின்றதுனால எலி வலை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம கருங்கல் முறை ஃபவுண்டேஷனை தேர்ந்தெடுத்திருக்கோங்க. ஜேசிபி பயன்படுத்தி குழி பறிக்கும் போது நம்ம எதிர்பார்க்குற குழி அகலத்தை விட இன்னும் எக்ஸ்ட்ரா அகலம் போகும் அப்படின்றதுனால நம்ம மேனுவலாகவே எர்த் ஒர்க் பண்ணோம். குழிப்பறித்தல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கருங்கற்கள் மற்றும் எம்சாண்ட் சிமெண்ட் சேர்ந்த கலவையை பயன்படுத்தி குழி முழுவதும் கருங்கற்களை அடுக்கிட்டு வந்தோங்க. இந்த மாதிரியான கட்டுமான முறைக்கு லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சைஸாக இருக்கக்கூடிய கருங்கற்களை ஓரப்பகுதியில் கட்டினதுக்கப்புறம் இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய கேப் பகுதிக்கு சோலிங் கற்களை பயன்படுத்தி ஃபில் பண்ணிவிட்டு எம்சாண்ட் சிமெண்ட் கலந்த கலவையை நல்லா கரைச்சி விட்டு க்ளோஸ் பண்ணிடுவோங்க. லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரோட அடிப்பகுதி நல்லா அகலமாகவும் அதுக்கு அடுத்த லேயரில் இருக்கக்கூடிய பகுதி அதை விட கொஞ்சம் சிறிதாகவும், அதற்கு மேலே நம்ம செங்கல் வைக்கும் பொழுது செங்கலோட சைஸ் நைன் இன்ச்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய கட்டுமானம் தொடர்ச்சியாக மேலே வருங்க. ரெகுலராக நடக்கக்கூடிய கட்டுமான வேலைப்பாடுகளை டே பை டே சூப்பர்வைசிங் பண்ணி நல்ல தரமான முறையில் ஒரு பேஸ்மெண்ட் ஒர்க்கை முடிச்சிருக்கோம். பேஸ்மெண்ட்டுக்கு தேவையான கருங்கல் வேலைப்பாடுகள்லாம் முடித்ததுக்கப்புறம் க்யூரிங் ப்ராசஸ்க்காக டைம் விட்டுருந்தோங்க. நம்ம புதுசாக கட்டக்கூடிய கட்டடத்துக்கு எந்த அளவுக்கு நீர் விட்டு க்யூரிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கட்டடம் உறுதித்தன்மையாக இருக்குங்க. கருங்கற்களுக்கான இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய ரூமோட அளவுகளுக்கு கிராவல் ஃபில் பண்ணி காம்பேக்ட் பண்ணதுக்கப்புறம் கருங்கற்கள் விரிவடையாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒன் ஃபீட் ஹைட்டுக்கு ஆர்சிசி த்ரூ லிண்டல் பீம் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். தொடர்ச்சியாக வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. நம்ம வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுறது மூலமாக சப்போர்ட் பண்ணுங்கள்.